கலெக்ஷன் சும்மா அப்படி கதை பேசிட்டே இருந்தோம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் ஒரு மாதிரியான ஒரு உணர்வு பூர்வமான ஒரு விஷயத்தை பற்றி பேசலான்னு தான் மறுபடியும் நான் லைவுக்கு வந்திருக்கேன். டைட்டானிக் அப்படிங்கிறது வந்து எங்கேயோ அட்லாண்டிக்கில் நடந்த சம்பவம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டு, கிட்டத்தட்ட நடந்து நூற்றி பன்னெண்டு வருஷம் ஆச்சு. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டில் ஏப்ரல் பதினாலாம் தேதி முதல் முதலாக டைட்டானிக் கப்பல் வந்து முதல் பயணத்தை ஆரம்பிக்குது. கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரெண்டு வருடங்களுக்கு முன்பு. அதில் வந்து உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரத்துக்கும் மேற்பட்ட பயணிகள் பய பயணம் செய்கிறாங்க. உலகின் விலை மதிப்புமிக்க கப்பல், சொர்க்கபுரியான கப்பல் தனது பயணத்தை முதல் பயணத்தை துவங்கும் அதே நேரத்தில் இவ்வளோ பெரிய விபத்தை வந்து அந்த கப்பல் எதிர்நோக்கும், இல்லைன்னா பெரிய விபத்தை அடையும் அப்படிங்கிறத வந்து யாருக்குமே தெரியாது. அந்த கப்பல்ல இருந்து அந்த ஆக்சிடென்ட்ல தப்புன பிராங்க் பிரெண்டிஸ்னு ஒருத்தர், அவர் தான் ஆக்சுவலி வந்து அந்த கப்பல்ல என்ன நடந்துச்சுங்கிறத பல ஸ்டேட்மெண்ட்ல வந்து அவர் பல இடங்கள்ல சொல்லியிருக்காரு. அவர் இப்ப இல்லை உயிரோட. அந்த ஆக்சிடென்ட் நடந்ததுக்கு அப்புறம் அறுபத்தி ஏழு ஆண்டுகளுக்கு அப்புறம், அந்த ஆக்சிடென்ட் நடக்கும்போது அவருடைய வயசு இருபத்தி மூணு. அதாவது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல அவருடைய வயசு வந்து இருபத்தி மூணு. கிட்டத்தட்ட எண்பத்தி எட்டு எண்பத்தொன்பது வயசுல அவர் பிபிசிக்கு வந்து ஒரு பேட்டி இந்த விபத்தை பத்தி. ஏன்னா அந்த விபத்துல அவர் இருந்தவர், அந்த விபத்துல உயிர் தப்பினவர். அந்த விபத்துல வந்து அவர் பயணியா போகல, அந்த வி கப்பலுடைய ஒரு பணியாளரா, அதாவது பணங்களையும், தம்பி வணக்கம், பணங்களையும் பொருட்களையும் பாதுகாக்கக்கூடிய அந்த ஒரு டீம்ல உதவியாளராக இருந்தவர் அவர். அவர் வந்து இந்த அதாவது இந்த பிராங்க் பிரெண்டிஸ்ங்கிறவர் வந்து அதை பத்தி டீட்டெயில்டா சொல்லியிருக்கார்.
அன்னைக்கு அந்த விபத்து நடக்கும்போது, ஹாய் பாஸ் ராஜேஷ் வணக்கம், சாப்பிடல, இனிதான் சாப்பிடணும். அந்த டைட்டானிக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து ஒரு அழகியான அழகான ஒரு காதல் கதை, ஒரு துயர் சம்பவத்துல அந்த காதல் கதை முறியுது அப்படிங்கிறத தான் நம்ம வந்து அந்த டைட்டானிக் படத்துல வந்து படம் பார்க்கும்போது நம்ம ரிசீவ் பண்ண ஃபீலா இருக்கும். ஆனால் அந்த டைட்டானிக் உண்மை சம்பவத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா, அந்த பயணத்தை வந்து அழகாக அற்புதமாக துவங்கிய இரண்டாயிரத்திற்கும் மேற்பட்ட பயணிகள், ஊழியர்கள், ஒரு ஆயிரத்தி ஐநூறு பேர் அதுல வந்து இறந்திருக்கிறாங்க. அதாவது அந்த போட், அதாவது ஒரு விபத்து நடந்துச்சுன்னு சொன்னா அந்த போட்டை வந்து போட்ல ஏறி தப்பிப்பாங்க இல்லையா? அவங்க அந்த கப்பல்ல வந்து பதினஞ்சு போட் இருந்திருக்கு. ஒரு போட்ல வந்து ஐம்பது பேர் டிராவல் பண்ணலாம். அப்ப எல்லாரையும் வந்து அந்த ஐம்பது பேர், ஒரு போட்ல ஐம்பது பேர்னா பதினஞ்சு போட், கிட்டத்தட்ட ஒரு எழுநூத்தி ஐம்பது எண்ணூறு பேர் அந்த போட்ல ஏறி தப்பிச்சிருக்கலாம். ஆனால் அதுல இருந்த பயணிகள், ஏன்னா அந்த கப்பல் ஒரு இடத்துல நிக்குது, அதாவது பனிப்பாறையில மோதிருச்சு கப்பல். ஆனா அந்த கப்பல் வந்து பெரிய விபத்துல எதுவும் சிக்கல அப்படிங்கிறத அப்படிங்கிற மாதிரி உள்ள இருக்கிறவங்க ஃபீல் பண்றாங்க. ஏன்னா வானம் ஆஹ் அமைதியா இருக்கு, கடல் அமைதியா இருக்கு. அப்படியே எட்டி பார்க்கும்போது ஒரு சின்னதா ஒரு பனிப்பாறை மட்டும் இவங்க கண்ணுக்கு தெரியுது. அப்போ பெருசா ஒன்றும் நடக்கல அப்படிங்கிறத தான் உள்ள இருந்தவங்க ஃபீல் பண்ணியிருக்காங்க. ஆனால் கப்பலின் கீழ் பகுதியில் ஏற்பட்ட சேதத்தை அப்போது அவர்கள் உணரவில்லை. கொஞ்சம் கொஞ்சமா அந்த கப்பல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்குது. அந்த கப்பல் மூழ்க ஆரம்பிக்க போதுதான் கொஞ்சம் கொஞ்சமா மூழ்க ஆரம்பிக்க பிறகுதான் வந்து அந்த கப்பல்ல இருந்தவர்கள் குழந்தைகள், பெண்களை வந்து உடனடியா வந்து அந்த கப்பல்ல இருக்கக்கூடிய போட் மூலமா வெளியேத்துங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. ஆனால் பலர் வந்து அதுல அந்த போட்ல ஏறுறதுக்கு தயங்குனாங்க. ஏன்னா கிட்டத்தட்ட இருபத்தி ஒரு மீட்டர் ஆழம் அந்த பகுதி. ஸோ பெண்கள், குழந்தைகள் எல்லாருமே தயங்குனதுக்கு காரணம் பயம். பெரிய அளவுக்கு விபத்து நடந்த மாதிரி தெரியலையே, கப்பல் மூழ்குவதற்கான வாய்ப்புகள் இல்லை அப்படிங்கிற மாதிரி அங்க இருந்த பலர் நினைக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ஆனால் கீழே கப்பலுடைய அடிப்பாகத்துல இவ்வளவு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு, பெரிய சேதம் ஏற்பட்டிருக்குங்கிறத புரியறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் டைம் ஆயிடுச்சு. அந்த டைம் இருக்குல்ல, அந்த டைம் தான் அவ்வளோ பேரை பலி வாங்கினது.
ஜாக்கெட்லாம் இருக்கும், லைஃப் சேவிங் லைஃப் சேவ் ஜாக்கெட்லாம், அது எல்லாமே போட்டுமே ஒரு கட்டத்துக்கு மேல வந்து கப்பல் வந்து இரண்டாக, அதாவது கப்பல் இடிச்சிருச்சு, கப்பல் வந்து இரண்டாக உடையுது. கிட்டத்தட்ட இரண்டாயிரம் பேருக்கு மேல பயணம் செய்யற கப்பல். அந்த போட்ல வந்து அதிகபட்சமா ஒரு ஐநூறு பேர் தான் தப்புனவங்க. ஆனா போட்ல இறங்கி தப்புனவங்களும் நிறைய பேர் மறுபடியும் அதுல வந்து உயிரிழந்ததா தகவல் இருக்கு. இந்த கதையை சொல்றாருல்ல, அங்க நடந்த உண்மை கதையை சொல்ற அந்த ஃப்ரெண்டிஸ் வந்து ஆஹ் அவரு வந்து தப்பிட்டாரு. அவரு வந்து அவர் கைக்கு ஒரு பலகை கிடைச்சிருக்கு. அந்த பலகைய புடிச்சிட்டே வந்து மிதந்திருக்கிறார். அங்கிருந்து நகரணும், அங்கேயே இருக்க முடியாது, அங்கிருந்து நகர்ந்து கொண்டே போகணும். போகிற வழியில எல்லாம் உடல்கள் மிதக்கிறத அவர் வந்து பார்த்துட்டே மிதந்திருக்கிறாரு. அவர்கிட்ட ஒரு லைஃப் ஜாக்கெட்டும் இருந்திருக்கு. ஆஹ் கப்பல் வந்து கொஞ்சம் கொஞ்சமா நீருக்குள்ள அமுங்கிறத பார்த்தவாறே பார்த்துக்கிட்டே அவரு அந்த இடத்தை விட்டு நகர்ந்து போயிட்டு இருந்திருக்காரு. அவருடைய நேரம் ஒரு போட் அந்த பக்கமா வந்திருக்கு. அவங்க வந்து இவரை வந்து பிடிச்சி இழுத்து உள்ள போட்டிருக்காங்க. ஸோ அவர் வந்து அதை அவர் அந்த தண்ணியில மிதந்துட்டு போய் அந்த போட்ல அவரை வந்து இழுத்து போடும்போது அவருடைய உடலே வந்து ஒரு பனிக்கட்டி மாதிரி. ஏன்னா அது வந்து பனி பாறை மிகுந்த நீர்ப்பரப்பு. அட்லாண்டிக்னாலே பனிப்பாறைகள் அதிகம் உள்ள ஏரியா தான். ஒரு எவ்வளோ நேரம் தான் அந்த பலகையை பிடிச்சிட்டே மிதந்தாலுமே உடல் வந்து ஒரு பனிக்கட்டி மாதிரி ஆயிருக்குது. அந்த போட்ல வந்து கிளார்க்னு ஒருத்தங்க இருக்கிறாங்க. அவரை அந்த கிளார்க்கை வந்து இவர் தான் வந்து போட்ல ஏற்றி அனுப்பிச்சு விட்டுருக்காரு. ஆனால் அந்த கிளார்க்குடைய கணவரை வந்து மிஸ் பண்ணிட்டாங்க. மிஸ் பண்ணிட்டாங்க மீன்ஸ் கணவர் வந்து அதுல இறந்துட்டார். கிளார்க்கை வந்து இவர் தான் வந்து போட்ல அனுப்பிச்சு விட்டுருக்காரு, ஃப்ரெண்டிஸ். அந்த கிளார்க் வந்து இவர் இவரை காப்பாத்தின அந்த போட்ல அந்த கிளார்க் இருக்கிறாங்க. அவங்க கேட்டிருக்கிறாங்க, எனது கணவரை பார்த்தீர்களான்னு கேட்டிருக்கிறாங்க. இவர் வந்து அதுக்கு பதில் சொல்ல தெரியல. ஏன்னா எப்படியும் உயிரோட இருக்க வாய்ப்பு இல்லை.
அதை அவங்க புரிஞ்சுக்கிட்டாங்க. அவங்க கிட்ட இருந்த ஒரு ஜாக்கெட், ஏன்னா இவருடைய உடல் வந்து ஃப்ரெண்டிஸோட உடல் வந்து பனிக்கட்டி மாதிரி போயிட்டே இருந்தனால அவருக்கு அவங்க கிட்ட இருந்த ஜாக்கெட்டை கொடுத்து இவரோட இவருக்கு, ஏன்னா கொஞ்ச நேரம் விட்டா இவர் குளிர்லயே இறந்துருவார். அப்ப ஜாக்கெட்டை வந்து கொடுத்து இவருடைய உயிரை காப்பாற்றினார். அப்பதான் அவர் சொல்றாரு, கிளார்க்கோட உயிரை நான் காப்பாத்தினேன், கடைசியா வந்து கிளார்க் வந்து என்னுடைய உயிரை காப்பாத்தினாங்க அப்படின்னு சொல்லி அவர் அவர் கொடுத்த பேட்டியில் அதை சொல்லியிருக்காரு. அப்புறம் மொத்தமா அதுல இருந்து ஒரு எழுநூறு பேர் உயிர் பிழைச்சிருக்கிறாங்க. அதுல டிராவல் பண்ணதுல எழுநூறு பேர், செவன் ஹண்ட்ரட் பீப்புள்ஸ் உயிர் பிழைச்சிருக்கிறாங்க. மீதி இருந்தவங்க எல்லாருமே அதுல இறந்துருக்கிறாங்க. அவர்கிட்ட வந்து ஒரு கிளாக், அவர் போட்டிருந்த ஒரு வாட்ச் ரெண்டு இருபதுக்கு வந்து உறைந்து போய் நின்றுருக்குது அந்த கிளாக். அவர் அதுக்கு சொல்ற, நான் உறைந்து போனது போலவே எனது கடிகாரமும் உறைந்து போய் நின்றது அப்படின்னு சொல்லி அந்த ஃப்ரெண்டிஸ் அவர் அவருடைய பேட்டியில வந்து அவர் அதை சொல்லியிருக்கிறார். பிபிசி டீம் வந்து அவங்ககிட்ட பேட்டி கேட்கும்போது ஃபைனலா முடிக்கும்போது அவர்கிட்ட வந்து இப்போ வந்து நாம இவ்வளவு பெரிய ஒரு துயர் சம்பவம் நடந்த ஒரு விஷயத்தை பத்தி உங்ககிட்ட நம்ம வந்து பேசிட்டு இருக்கிறோம். இது நாங்க பேசுறது, நாங்க கேட்ட கேள்விகள் வந்து டைட்டானிக் கப்பலை பத்தி பேசுறது வந்து உங்களது மனதை பாதிக்கிறதா அப்படின்னு சொல்லி அவங்க கேட்கும்போது, இன்னைக்கு நீங்க இந்த கேள்வியை கேட்டுட்டு போன பிறகு நான் தூங்க போவேன் இல்லையா, எனது தூக்கத்திலும் டைட்டானிக் கப்பல் என் கனவில் வரும். அன்று நடந்த சம்பவங்கள் அனைத்தும் மீண்டும் ஒரு முறை எனது கனவின் வழியாக நீளும் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறார். அந்த ஃப்ரெண்டிஸ் தான் அங்க நடந்த தகவலை முழுமையா வந்து உலகத்திற்கு தெரிவித்தவர் அப்படின்னு சொல்றாங்க. அவர் வந்து கிட்டத்தட்ட அவரது தொண்ணூத்தி மூணாவது வயதில் ஃப்ரெண்டிஸ் வந்து இறந்திருக்கிறார்.
எண்பத்தி ரெண்டாம் ஆண்டு அப்படின்னா தொண்ணூற்றி மூணு வயசு. அதாவது ஒரு பெரும் கனவோடு, ஏன் இப்போ இதை பற்றி பேசணும்னா, ஏப்ரல் பதினாலு இந்த ஆக்சிடென்ட் நைன்டீன் டுவெல்ல கிட்டத்தட்ட நூற்றி பன்னிரெண்டு வருடம் ஆயிடுச்சு. ஏப்ரல் மாசத்துல தான் நடந்திருக்கு. ஸோ இதை பற்றி இப்போ பேசுறது தான் கரெக்டாக இருக்கும்னு ஃபீல் ஆச்சு. நம்ம அந்த காலத்தில் இல்லை, நமக்கு அப்போ என்ன நடந்ததுன்னு தெரியாது. டைட்டானிக் ஒரு படம் வரலைன்னு சொன்னால் இதை பற்றின பெரிய தாக்கம் வந்து உலகத்தில் பெருசாக இருக்குமான்னு தெரியல. டைட்டானிக்குங்கிற ஒரு படம் வந்து இப்படி ஒரு சம்பவம் நடந்தது அப்படிங்கிறத வந்து உலகிற்கு வெளிச்சம் போட்டு காமிச்சுது. டைட்டானிக் படம் பார்த்தவங்களுக்கு அது புரியும். அந்த அதை வந்து வலி, அந்த வலியும் வேதனையையும் உண்மைக்கு நெருக்கமாக அந்த படத்தில் எடுத்திருப்பாங்க. பல ஆஸ்கார்ஸ் வாங்கின படம் அது. அதில் தம்பதிகள்னு காமிக்காம ஒரு காதலர்கள் அப்படின்னு சொல்லி காமிச்சிருப்பாங்க. காதலியை காப்பாற்றிட்டு அந்த காதலன் உயிர் பிரியறத காதலி கண்ணால பார்த்துட்டு இருக்கக்கூடிய அந்த நிகழ்ச்சி, அந்த நிகழ்வு அது ஒரு ஒரு மாதிரி மொழி தெரியாதவர்களுக்கும் ஆங்கிலத்தில் இருந்தாலும் சரி, அதை நீங்கள் வந்து அந்த படத்தை வந்து தமிழில் பார்த்தாலும் சரி, மலையாளத்தில் பார்த்தாலும் சரி, ஆங்கிலத்திலேயே பார்க்குற பிற மொழி ஆங்கிலமே தெரியாதவர்கள் அந்த படத்தை பார்த்தாலுமே அந்த படம் வந்து ஒரு மாதிரி உங்களை தூங்க விடாம செய்யும். ஏன்னா அந்த அளவிற்கு அது உண்மைக்கு நெருக்கமாக அந்த படத்தை வந்து எடுத்திருப்பாங்க. ஸோ டைட்டானிக் கப்பல் இப்போ இருக்கிற டூ கே கிட்ஸ் வந்து அந்த படத்தை பார்த்துருப்பாங்களா அது அது தெரியல. ஆனால் டைட்டானிக் அப்படிங்கிற அந்த கப்பல் தனது முதல் பயணத்தில் மரணித்தது. கப்பல் மட்டுமல்ல, பல ஆயிரம் உயிர்களும் இணைந்து கடலுக்குள் மரணித்தது அப்படின்னு சொல்லி எனக்கு டைட்டானிக்கை பற்றி சொல்லும்போது உண்மையிலேயே I think feel ஒரு மாதிரி சேராத காதல் காவியமாக உலகம் இருக்கும் வரை கொண்டாடப்படும் சொல்லுவாங்கல்ல, அந்த மாதிரி தான். ஆனால் அவங்க வந்து ஒரு தம்பதிகள்னு தான் அவர் சொல்றாரு. பிராண்டிஸ் வந்து என்ன சொல்றாரு அப்படின்னா, அவர்கள் ஒரு தம்பதியினர். கிளார்க் வந்து அவருடைய கணவரை தான் பார்த்தீங்களான்னு கேட்கிறார். அப்போ அவங்க தேனிலவிற்கு சுற்றுப்பயணம் வந்த தம்பதிகள். ஆனால் படத்துல வந்து ஒரு காதலர்களாக அதை உருமாற்றி இருப்பாங்க. ஸோ டைட்டானிக் ஏப்ரல் பதினாலு நைன்டீன் நைன்டீன் டுவெல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி பன்னெண்டுல ஏப்ரல் பதினாலாம் தேதி அட்லாண்டிக் பனிப்பாறைகளில் மோதி தனது வாழ்நாளை அங்கேயே முடித்தது. அதை வந்து இப்போவும் இப்போ இதை பற்றி பேசும்போது இன்னைக்கு இந்த டைட்டானிக் படம் பார்த்தா நல்லா இருக்குமே அப்படிங்கிற ஒரு ஃபீல் உள்ள வருது. பார்க்கலாம். டைட்டானிக் படம் பார்க்காதவங்க படத்தை பாருங்க. யூடியூப் என்ன ட்ரைபிளஸா அண்ணா ஓட் ஃபார் நாம் தமிழரா? பிரச்சாரம் எல்லாம் முடிஞ்சுது, இனி பிரச்சாரம் பண்ணக்கூடாது. நாளைக்கு போய் ஓட்டு மட்டும்தான் போடுறோம். பிரச்சாரம் எல்லாம் இனி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்கல்ல. ராமன் நான் தாண்டா உன் மனசுக்கு ராஜா பாருங்கடா. Rest and relax. தலைவர்களே, பிரச்சாரம் பண்றீங்களா? தப்பு இல்லை, தப்பு இல்லை. நம்ம கட்சி ஜெயிக்கணும்னு சொல்லி பிரச்சாரம் பண்றது தப்பு இல்லை. கண்டிப்பா நியாயமானவங்களுக்கு நேர்மையானவங்களுக்கு தான் நம்ம ஓட்டு. நான் யாருக்கு ஓட்டு போடுறேன் அப்படிங்கிறத வந்து பகிரங்கமா சொல்லக்கூடாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு இருக்குல்ல, கண்டிப்பா பண்ணுவோம். எல்லாம் தரமாக சிறப்பாக அமையன்னு தானே நம்ம எல்லாரும் விரும்புகிறோம். ஓகே, நாளைக்கு நைட்டு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய ஓட்டுப்பதிவு எத்தனை எத்தனை ஓட்டுப்பதிவு ஆயிருக்குது அப்படிங்கிறத நம்ம நாளைக்கு உட்காந்து கண்டிப்பாக அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணணும். ஏன்னா அதை பற்றி டிஸ்கஸ் பண்ணித்தானே ஆகணும். நாளைக்கு அதை பற்றி ஃபுல்லாக உட்காந்து ரெண்டு மணி நேரம் பேசுவோம். கண்டிப்பாக பேசி தான் ஆகணும். பாய்.